TN360 Iraivanadi ஆன்மீக யூடியூப் சேனலுக்கு வந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவுல ஆடி அமாவாசையினுடைய சிறப்புகள் 2024 அப்படிங்கிற தலைப்புல இப்ப நம்ம பார்க்க போறோம். இந்த ஆடி அமாவாசை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதை நம்ம ஏற்கனவே நம்ம சொல்றோம். நம்மளுக்கு 2 காலங்களாக பிரிச்சுக்கணும். 12 மாதங்களையும் தட்சிணாயன புண்ணிய காலம், உத்தராயண புண்ணிய காலம் அப்படின்னு பிரிச்சுக்கணும். இந்த தட்சிணாயன புண்ணிய காலம் ஆரம்பிக்கக்கூடிய முதல் மாதம் தான் ஆடி மாதம். அதாவது இந்த தட்சிணாயன காலம்லாம் என்னன்னா ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, இந்த 6 மாதங்களும் தட்சிணாயன புண்ணிய காலம். இந்த தட்சிணாயன புண்ணிய காலத்துல முதலில் வரக்கூடிய ஆடி மாதத்துல வரக்கூடிய அமாவாசை மிகவும் முக்கியமானது. இந்த தட்சிணாயன புண்ணிய காலத்துக்கு பிறகு வரக்கூடியது உத்தராயண புண்ணிய காலம். அது வந்து தை மாதத்துல தொடங்கும். தை, மாசி, பங்குனி, சித்திரை, வைகாசி, ஆனி, அந்த 6 மாதங்களும் உத்தராயண புண்ணிய காலம். இப்ப உத்தராயண புண்ணிய காலம் முடிஞ்சு தட்சிணாயன புண்ணிய காலம் ஆரம்பிக்கும் பொழுது வரக்கூடிய அமாவாசை மிகவும் முக்கியமானது. இது எதை வைத்து அடிப்படையாகனா, அறிவியல்ல சூரியன் வந்து பயணிக்கக்கூடிய தெற்கிலிருந்து வடக்காகவும் வடக்கிலிருந்து தெற்காகவும் பயணிக்கக்கூடிய காலத்தை நிர்ணயித்து தான் இந்த 6 மாதங்களை பிரித்திருக்கும் தட்சிணாயன புண்ணிய காலம், உத்தராயண புண்ணிய காலம்னு. அப்படி இருக்கக்கூடிய இந்த ஆடி அமாவாசை இந்த வருடம் எப்ப வருதுன்னு பார்த்தோம்னா, வரக்கூடிய 4/8/2024 ஆடி மாசம் 19ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்குதான் ஆடி அமாவாசை வருது. சரி, இந்த ஆடி அமாவாசை வரக்கூடிய நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தோம்னா பூசம் நட்சத்திரத்துல வருது. இந்த வருஷம் ஆடி மாசம் பிறந்ததும் அனுஷ நட்சத்திரம், இந்த வருஷம் ஆடி அமாவாசை வர்றது பூச நட்சத்திரம். ரெண்டுமே சனி பகவானுடைய நட்சத்திரம். இதை நல்லா நீங்க கவனிக்கணும். சரி, இந்த ஆடி அமாவாசையில என்னெல்லாம் பண்ணணும், என்னெல்லாம் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத இப்ப நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த ஆடி அமாவாசைக்கு இத்தனை காலமாக நம்ம முன்னோர்களுக்கு செய்யக்கூடிய சிரார்த்த கர்மங்கள்னு சொல்லக்கூடிய அவர்களுக்கு திதி, சிரார்த்தம் இது மாதிரியான விஷயங்கள் கொடுக்காம இருந்தா ஒரு மாசம் விட்டு இருந்தாலும் பரவாயில்ல, நடுவுல 2-3 மாசம் ஏதோ ஒரு காரணத்தினால விட்டு இருந்தாலும் இந்த ஆடி அமாவாசையை விடவே கூடாது. இந்த ஆடி அமாவாசை அன்னைக்கு கண்டிப்பாக நம் முன்னோர்கள் நம் இல்லம் தேடி வரக்கூடிய ஒரு நல்ல நாள். அன்னைக்கு கண்டிப்பாக நாம் அவர்களுக்கு செய்யக்கூடிய சிரார்த்தங்களை கொடுக்கணும். அதாவது நம்ம ஊர் இருக்கக்கூடிய பகுதியில் இருக்கக்கூடிய குளக்கரையில இருக்கக்கூடிய இடங்களுக்கு போயிட்டு அங்க இருக்கக்கூடிய பிராமணர்கள் மூலமாக நமக்கு சிரார்த்தங்களை கொடுத்துக்கணும். யார் இறந்தார்களோ அவர்கள் இயற்கை மரணமாக இருந்தாலும் சரி, தற்கொலை அதாவது துர்மரணமாக இருந்தாலும் சரி, விபத்து நாள் மரணங்கள் நடந்திருந்தாலும் சரி, அவர்களுடைய அவர்கள் இறந்த திதியை சொல்லி கரெக்டா அந்த திதி அன்னைக்கு பொதுவாக இந்த ஆடி அமாவாசையில திதி கொடுக்கலாம். அதே மாதிரி ஆடி அமாவாசை அன்னைக்கு இறந்தவர்களுக்கு கண்டிப்பாக வீட்டுல துணி வைத்து படைக்கிற பழக்கம் நிறைய பேருக்கு இருக்கும். அந்த துணி வைக்கிறது கண்டிப்பா ஆடி அமாவாசை அன்னைக்கு தாராளமா வைக்கலாம். ஒரு வீட்டுல சுமங்கலியாக பெண் இறந்திருந்தா அந்த பெண்ணுக்கு புடவை, மஞ்சள் கயிறு, கண்ணாடி வளையல், சுமங்கலி மங்கள பொருட்கள்லாம் வைத்து அவர்களுக்கு வடபாயசம் செய்து இலை போட்டு படைத்து இந்த துணியை வச்சு படைக்கிறதும் ஆடி அமாவாசை அன்னைக்கு பண்ணலாம். அதே மாதிரி குழந்தைகள் இறந்திருந்தாலும் குழந்தைகளுக்கு தேவையான துணிகளை எடுத்து வச்சு காதோலை, கருகமணி இதெல்லாம் வைத்தும் அன்னைக்கு படைக்கிறதும் படைக்கலாம். பெரியவர்கள் யாராவது இறந்திருந்தாலும் ஆண்களுக்கு வேஷ்டி, சட்டை, துண்டு இது மாதிரி வச்சு நம்ம கண்டிப்பாக அவர்களுக்கு 5 இலை போட்டு தான் படைக்கணும். அது ரொம்ப நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இது எத்தனை இலை போட்டு படைக்கணும்னு கேக்குறீங்க. 5 வாழை இலை போட்டு 5 இலைகள்லையும் அவர்களுக்கு அன்றைக்கு கண்டிப்பாக சைவ படையல் தான் இருக்கணும். அசைவம் சேர்க்கவே கூடாது. அன்றைக்கு சைவ படையல் தான் கண்டிப்பாக இருக்கணும். இந்த சைவத்துல அவர்களுக்கு தேவையான வடபாயசங்கள்லாம் செய்து வைத்து இந்த துணியையும் ஒரு மனையில வைத்து கற்பூர தீபாராதனை காமிச்சு கண்டிப்பாக படைக்கலாம். இறந்தவர்களுடைய போட்டோ, அதாவது படம் இருந்தால் அந்த படத்தை வச்சும் கண்டிப்பாக படைக்கலாம். இந்த ஆடி அமாவாசை ரொம்ப முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமையில வருது. இந்த ஞாயிற்றுக்கிழமை அப்படிங்கிறது சூரிய பகவானுடைய நாள். சூரிய பகவான் தான் பித்திருக்களுக்கே தெய்வம். அதாவது இறந்தவர்களுடைய தெய்வமே யாருன்னு பார்த்தா அது சூரிய பகவான் தான். அவருடைய கிழமையிலேயே இந்த வருஷம் ஆடி அமாவாசை வர்றதுனால கண்டிப்பாக இந்த ஆடி அமாவாசையை தவற விட்டுறாதீங்க. இதை வந்து கண்டிப்பாக அப்பா அம்மா இருக்கிறவங்க இந்த ஆடி அமாவாசை வழிபாடு பண்ணணும்னு அவசியம் கிடையாது. அப்பா அம்மால, அதாவது ஒரு குடும்பத்துல ஆண் பெண் அம்மா அப்பா இருக்காங்க இல்லையா, அதுல அப்பாவனுடைய வழியை சார்ந்த அம்மா அப்பா இல்லை அப்படின்னா கண்டிப்பா ஆடி அமாவாசை கண்டிப்பா தவறாம செய்யணும். இத்தனை காலமா எங்களுக்கு அமாவாசை கும்பிடுற பழக்கமே இல்லைனாலும் இந்த அமாவாசை வழிபாடு செய்துதான் ஆகணும். இது ரொம்ப முக்கியமானது, நித்திய கடமை. அதான் நீ செய்தே தீரணும்ன்ற கடமையாவே இது எடுத்துக்கணும். இந்த அமாவாசை வழிபாடு பண்ணும்போது அப்பா இல்லை அப்படின்னா கண்டிப்பா பண்ணணும், அம்மா இல்லை அப்படின்னாலும் கண்டிப்பா இந்த அமாவாசை அன்னைக்கு வழிபாடு பண்ணணும். ஆகையினால இறந்தவர்கள் அது யாராக இருந்தாலும் நம்ம குடும்பத்தில் அவர்களை நினைத்து அவர்களுக்கு துணி வச்சு நீங்க வணங்கணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா பண்ணுங்க. அது கூட முடியலன்னா அன்னைக்கு அவர்களுக்கு தேவையான வடபாயசம் செய்து இலை போட்டு படைங்க. இது கூட எங்களால முடியாதுங்க, எனக்கு நேரமே இல்லை, நான் அன்னைக்கு ஆஃபீஸ் போனேன், எனக்கு வெளியில போற வேலை இருக்கு. ஒரு பசுமாடை பார்த்தீங்கன்னா அந்த பசுமாட்டுக்கு உங்களுக்கு என்ன தீவனம் வாங்கி பழம் கொடுக்க முடியுமோ, அகத்தி கீரை கொடுக்க முடியுமோ, இல்ல ஒரு புல்லுக்கட்டை வாங்கி கொடுக்க முடியுமோ அப்படின்னு உங்களுக்கு என்ன முடியுமோ அதையாவது வாங்கி பசுமாட்டுக்காவது கொடுங்க. சரிங்க, எங்களுக்கு அது கூட முடியல அப்படின்னா ஒரு 3 கைப்பிடி பொரியாவது வாங்கி குளத்துல இருக்க மீன்களுக்கு போடுங்க. அதுவும் முடியலையா கொஞ்சம் நாட்டு சர்க்கரை வாங்கி எறும்பு புத்துகளுக்கு போடுங்க. இது எல்லாமே தான தர்மங்கள்ல தான் போய் சேரும். ஆகையினால செடிகளுக்கு தண்ணி ஊத்துனாலும் அதுவும் வந்து ஒரு நம்மளுக்கு வந்து ஒரு சிராத்த கடமையா தான் சொல்லப்பட்டிருக்கு.
ஆகையினால வாழை மரங்கள், பூச்செடிகள், இதற்கு எதுக்கு வேணாலும் தண்ணி ஊத்தலாம். இது மாதிரி இயன்ற அளவுக்கு தானங்களை கொடுக்கலாம். முதியோர் இல்லங்களுக்கு போயிட்டு முதியோர்களுக்கு உணவு கொடுங்க அந்த அமாவாசை அன்னைக்கு. அதுலயும் இந்த ஆடி அமாவாசை ரொம்ப ரொம்ப விசேஷமா ஞாயிற்றுக்கிழமையில வந்திருக்கு. இந்த அமாவாசை தவற விடாதீங்க. பூச நட்சத்திரத்துல வந்திருக்குது. முக்கியமா இந்த கடகராசிக்காரங்க இந்த அஷ்டம சனினால பல துன்பங்களை அனுபவிச்சுட்டு இருக்காங்க. நான் பார்த்துட்டு தான் இருக்கேன். கடகராசிக்காரங்க கண்டிப்பாக பூச நட்சத்திரம், ஆயில்ய நட்சத்திரம், புனர்பூச 4ஆம் பாதத்தை சேர்ந்த கடகராசிக்காரங்க இந்த அமாவாசை அன்னைக்கு உங்களுக்கு அப்பா அம்மா இருந்தாலும் பரவாயில்ல, அமாவாசை அன்னைக்கு பசு மாட்டுக்கோ ஏழை எளியோர்களுக்கு உங்களால முடிஞ்ச தான தர்மங்களை, அது வஸ்திர தானம்னு சொல்லக்கூடிய உடைகளை தானமா பண்ணலாம், உணவை தானமா பண்ணலாம், பணமா கொடுத்து அவங்களுக்கு ஏதாவது உதவி பண்றதா பண்ணலாம், ஏழை திருமணத்திற்கு ஏதாவது உதவி பண்ணலாம். இது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சனியினுடைய வேகத்தை குறைத்து சனி பகவான் நீங்க பண்ணக்கூடிய தர்ம காரியங்களை பார்த்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அஷ்டமத்துல இருந்தாலும் அஷ்டலக்ஷ்மிகளையும் உங்களுக்கு வாரி கொடுக்கக்கூடிய அமைப்பை உங்களுக்கு கொடுத்துருவாரு. ஆகையினால வரக்கூடிய 4/8/2024 ஆடி மாசம் 19ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ஆடி அமாவாசை. இந்த நாளை தவற விட்டுறாதீங்க. ஆடி அமாவாசை வருஷத்துல ஒரு நாள் தான் வரும். இந்த நாள் வந்து முன்னோர்களுக்குன்னு ஒதுக்கிடுங்க. அந்த நாளை உங்க வீட்டுல இறந்தவர்கள், அது யாரா வேணா இருக்கலாம், உங்க தாத்தா பாட்டி, உங்க வீட்டுல வளர்ந்த ஒரு நாய்க்குட்டி கூட வச்சுக்கோங்க, அதற்கு கூட அந்த ஆடி அமாவாசை அன்னைக்கு அதற்கு என்ன தேவையோ அதை மற்ற உயிரினங்களுக்கு அதை கொடுத்து அந்த தானங்களை செய்து அதன் மூலயமா கிடைக்கக்கூடிய நல்ல எண்ணங்கள், பாசிட்டிவ் வைப் வந்து நம்மளுக்கு பிளெஸிங்ஸா கிடைக்கும். இதை நீங்க அனுபவ ரீதியா உணர்ந்து பாருங்க, அது உங்களுக்கு தெரியும். இந்த அமாவாசை வழிபாடு ரொம்ப ரொம்ப நல்லது. அதுலயும் இந்த ஆடி அமாவாசைங்கிறது மிகப்பெரிய பொக்கிஷம். இந்த ஆடி அமாவாசையில ஊர் எல்லையில இருக்கக்கூடிய கிராம தெய்வங்களை வழிபாடு பண்ணுங்க. அதுல உக்கிரமான பெண் தெய்வ கோவில்களுக்கு போயிட்டு சர்க்கரை பொங்கல் நைவேத்தியம் செய்யறது ரொம்ப நல்லது. பால் சாதம், பால் பாயாசம் நைவேத்தியம் செய்து அம்பாளை வழிபாடு பண்றதும், எலுமிச்சை மாலை சாற்றி வழிபாடு பண்றது ரொம்ப நல்லது. பிரத்யங்கரா தேவி, மகா வாராகி, மகா துர்கை இது மாதிரியான தெய்வங்களையும் இந்த ஆடி அமாவாசை தினத்துல வழிபாடு பண்ணா ஏவல், பில்லி, சூன்யம் இது போன்ற மாய மந்திரங்கள்லாம் விலகி போயிடும். ஆக மொத்தம் இந்த ஆடி அமாவாசை முன்னோர்களுக்கு தான் முழுக்க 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 வழிபாட்டுக்குரிய ஒரு நல்ல நாள். இந்த நல்ல நாளை தவற விடாம வரக்கூடிய 4/8/2024 ஆடி மாசம் 19ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ஆடி அமாவாசை தவறாம எல்லாரும் வழிபாடு பண்ணுங்கிறத இந்த பதிவை கொடுத்துருக்கேன். எல்லாரும் ஆடி அமாவாசை வழிபாடை உங்களால முடிந்த அளவுக்கு கண்டிப்பாக செய்யணும்னு கேட்டுக்கிறேன். மீண்டும் ஒரு பதிவுல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.